விசிலடிச்சான் குஞ்சுகளுடைய செயற்குழு பொதுக்குழு நடந்திருக்கிறது. அதாவது அவசர ஆலோசனை கூட்டம் என்கின்ற பெயரிலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தலைவர் வந்திருக்கிறார், விசிலை அடித்திருக்கிறார். அதற்குத்தான் அன்றே ஒரு பாட்டு வந்தது, விசிலடித்தான் குஞ்சுகளே குஞ்சுகளே என்று சொல்லி. இவர்கள் எல்லாம் தற்குறி குஞ்சுகள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் இன்று தேர்தல் ஆணையத்தின் மூலமாக நிரூபணமாகியிருக்கிறது. அதாவது அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிகவும் மரியாதையாக நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். மீதி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் டுபாக்குரு, வெந்தது வேகாதது, போனது போகாதது, பூட்ட கேஸ் சொல்ல போகணும்னா. இந்த செங்கோட்டையன் அவர்கள் 9 முறை தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், 2 முறை அமைச்சராக இருந்திருக்கிறார், 2-3 முறை. எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரை, ஏன் கடந்த சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்கண்ணன் எடப்பாடி பழனிசாமி தொடங்கிய வரையிலும் அமைச்சராக இருந்திருக்கிறார். இவர் கேடுகட்ட அரசியல்வாதி. இவர் பேசுகிறார் இன்று, அதாவது 10 கட்சிகளை கூட்டணி சேர்த்துக் கொண்டு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கனவு கண்டாலும் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கப் போகிறது என்று சொல்லி. வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு. தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, வரக்கூடிய தேர்தலில் ஆள போற கட்சி என்றால் அது ஒன்றே ஒன்று, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. பல கூத்தாடிகள் வந்து விடலாம், கூத்தடித்து விடலாம், தேர்தலிலே ஜெயித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே மக்கள், அதாவது இளைஞர்கள் காட்டக்கூடிய காழ்ப்புணர்ச்சியிலே, உற்சாகத்திலே நான் தேர்தலில் முதலமைச்சராகி விடுவேன் என்கின்ற பகல் கனவை கண்டு கொண்டு சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே அக்கா த்ரிஷா அவர்கள் போய் அவரை தட்டி எழுப்பி, நீங்கள் தான் 2026 முதலமைச்சர் என்று அக்கா த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் சொன்னாங்களான்னு தெரியல. அதற்கு பின்னால் இருந்து நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கூட்டணிக்கே வராவிட்டாலும் நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்போம் என்று சொல்கிறார்கள். கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்களாம். ஆகையால் வரக்கூடிய 2026 தேர்தலிலே வெற்றி கழகம் வெற்றியை இழக்க போற கழகமாக மாறப்போகிறது. அது வெற்றி கழகம் அல்ல, கரூர் மக்களை காவு வாங்கக்கூடிய கழகம். அது தற்குறி கழகம், அது கொள்கையற்ற கழகம், அது கொள்கையற்ற கூட்டம். கொள்கை உள்ள கட்சி முன்னாலே கொள்கையற்ற கூட்டங்கள் கத்தத்தான் செய்யும். அதை கண்டு நாம் என்ன செய்ய வேண்டாம், எதையும் பேச வேண்டாம். அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு. 2026 களம் நமக்கானது. நிச்சயமாக நம்முடைய தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வரப்போறாருன்னு சொல்லிட்டு அருண்ராஜ் நினைக்கிறேன் அவர் பேசிட்டு இருக்காரு. எங்கடா இருந்தீங்க நீங்களா? எங்க இருந்து வந்தீங்க? கரண்ட்ல இருந்து வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு கட்சியை வளர்த்தெடுப்பதற்கு முதலில் மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல நன்மதிப்பை பெற்றிருக்க வேண்டும். உங்கள் மீது, உங்கள் கட்சியின் மீது என்ன நன்மதிப்பு இருக்கிறது மக்கள் மத்தியிலே? அந்த கூட்டத்திற்கு போனால் நாம நெக்ஸ்ட் சாவுதான், செத்தா விஜய் வந்து 20 லட்ச ரூபா கொடுத்துருவாங்க, தமிழக அரசு 10 லட்ச ரூபா கொடுத்துருவாங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கிறது. தவிர விஜய்க்கு ஓட்டு போட வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. உங்களுடைய கட்சிக்கு வரக்கூடிய நிர்வாகிகள் சொல்கிறார்கள், எங்களுடைய அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராகி நாடாளுமன்றத்துல போய் பேசுவார்னு சொல்லி. இதாண்டா உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை லட்சணமா? ஒரு முதலமைச்சரானால் சட்டமன்றத்திலே போய் பேச வேண்டும், அங்கு இருக்கக்கூடிய சட்டசபையை நடத்த வேண்டும். இதை தெரியாமல் நாடாளுமன்றத்தில் போய் பேசுவாராம். இன்னொருத்தன் சொல்றான், என்ன சொல்லியிருக்கான்? விஜய் அவர்கள் எத்தனை தொகுதியில் கை காட்டுகிறாரோ அத்தனை தொகுதியிலும் அவர்தான் வேட்பாளர், வெற்றி வேட்பாளர்ங்கிறான். எத்தனை தொகுதின்னு கேட்டா எத்தனை தொகுதி இருக்கோ அத்தனை தொகுதியிலும் தான். அததான் சொல்லுங்க, எத்தனை தொகுதி இருக்கு? ஒரு 2-3 தொகுதி இருக்கு, அதுலயும் நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு சொல்றான். ஒரு தமிழகத்திலே எத்தனை சட்டமன்றம் இருக்கிறது என்று கூட தெரியாத ஒருவர் முதலமைச்சர் ஆகுவதற்கு கனவோடு வந்தால் கனவு காண்பது அவர்களுடைய லட்சியம், கனவை நினைவாக்குவது மக்களுடைய லட்சியம் என்பதை மறந்துவிடக் கூடாது. மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். 2019இலிருந்து மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இங்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே 39 தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பை தந்தார்கள். பின்பு 2021 சட்டமன்ற தேர்தலிலே தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை தந்தார்கள். 2024 தேர்தலிலே 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாடாளுமன்றத்தில் சென்று மக்களுக்காக குரல் கொடுக்கும் என்று தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக நம்பினார்கள். ஆகையால் தான் 40 பேர் நாடாளுமன்றத்தில் போய் கர்ச்சிக்க முடிந்தது. நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், அத்தனை தேர்தலிலும் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவிற்கு எடைக்கு எடையான சன்மானத்தை கொடுத்தார்கள். ஆகையால் தான் இன்று தொடர்ந்து ஆட்சியை நடத்த முடிகிறது. ஒரு வருஷத்துல திமுக ஆட்சி கலைஞ்சிரும், 2 வருஷத்துல கலைஞ்சிரும். அம்மையார், அதாவது எம்ஜிஆர் காலத்திலே, சாரி கலைஞர் காலத்திலே எமர்ஜென்சியை கொண்டு வந்து திமுக ஆட்சியை கலைத்தார்கள். அதே போல் நடக்கும் என்று சொன்னார்கள். 10 அமாவாசை தான் இருக்கிறது, இன்னும் 20 அமாவாசை தான் இருக்கிறது என்று அமாவாசையிலே பிறந்த சில அமாவாசைகள் எல்லாம் பேசினார்கள். ஆனால் திமுக என்பது இன்று 4.75 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்து இன்னும் இருக்கக்கூடிய 2-3 மாத ஆட்சியையும் சிறப்பாக இந்த தமிழ்நாட்டில் தருவார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்னொருத்தருக்கான் ஆதவ் அர்ஜுனா, எல்லாரும் விசில் போடுங்க, விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க, நாம தான் நம்ம தலைவர் தாங்கிறான். டேய், நீ 1000 விசில் அடித்தாலும், நீ 1000 கத்தினாலும், நீ 1000 கூப்பாடு போட்டாலும் 2026 என்பது களம் திமுகவிற்கானது. வெற்றி பெறப்போவது திமுக.
234 தொகுதியிலும் கூட திமுக வெற்றி பெற்றால் அதற்கு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. ஏன் நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு தெரியவில்லையா? வெற்றியை நிலைநாட்டிய ஒரு கட்சி. நீங்கள் 1000 குற்றச்சாட்டை திமுக மீது வைத்தாலும் தலைவர் தளபதி அவர்கள் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்றத்திற்கு செல்ல முடியும். நேற்று பெய்த மழையிலே இன்று முளைத்து கொண்டிருக்கக்கூடிய, முளைத்து மொட்டாக இருக்கக்கூடிய காளான்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு திமுகவை என்ன பண்ண பாக்குது? எட்டி பார்க்க பாக்கிறது. திமுக என்ன நேற்று இன்று வந்த கட்சியா? 75 காலம் இந்த தமிழ்நாட்டிலே ஒரு சமூக நீதி சுயமரியாதையை பேசக்கூடிய ஒரு கட்சி என்றால் அது திமுக. இந்த தற்குறியெல்லாம் வந்து இன்னைக்கு திமுகவை அழிச்சிருவேன், ஒழிச்சிருவேன், திமுக ஒரு தீய சக்தின்னு சொன்னா நீ என்ன யோக்கிய சிகாமணியா? கொஞ்சம் கூட மண்டையில மூளையே இல்ல. இன்னைக்கு பிஜேபி எதிர்த்து பேச துப்பு இல்லாமல், திராணி இல்லாமல் ஜனநாயகத்திற்கு அடிபணிந்து கொண்டு டெல்லியிலே போய் சிபிஐ அலுவலகத்திலே மண்டியிட்டு கிடக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் காக்க போகிறீர்களா? அதாவது சிம்பிள் கொஸ்டின், ஜனநாயகத்தினுடைய டிக்கெட்டை ஒரு டிக்கெட்டை 150 ரூபாய்க்கு தியேட்டர்ல முறைப்படி விற்க துப்பு இல்லாதவர்கள் பிளாக்ல 1000 2000 விற்க போறாங்க. இவங்க வந்து ஊழலை ஒழிக்க போறாங்களா? ஒரு 150 ரூபாய்க்கு டிக்கெட்டே சரியா கொடுக்க விற்க முடியாத இவங்க தமிழ்நாட்டு மக்களை சரியா வழிநடத்த போறாங்களா? என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கீங்க? கேட்கிறவன் கேனைனா இருந்தா தமிழ்நாட்டுல என்ன வேணாலும் நடந்துடலான்ட்டு, அதாவது நாளைக்கு வந்த உடனே நான் முதலமைச்சர்னா அது சாத்தியம் கிடையாது. அதாவது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் 2005 கட்சியை தொடங்கினார். அவரால் எத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் கடினமான உழைப்பு, மக்கள் பணி, மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டத்தையும் செய்து கொடுத்துத்தான் அவர் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவே வர முடிந்தது. அதற்கு பின் அவர் நம்மோடு இல்லை, அவரை பற்றி நாம் பேச வேண்டாம். ஏனால் அவருடைய புகழ்ச்சிக்கு அவர் சொந்தக்காரர் கேப்டன். நேத்து வந்த உடனே இன்னைக்கே நான் சிஎம் ஆயிரணும், நான் நாளைக்கே இதாயிரணும், ஏன் போய் டைரக்டா நான் பிரதமர் ஆயிடுறேன்னு சொல்லுங்களேன், இல்ல நான் ஜனாதிபதி ஆயிரேன்னு சொல்லுங்களேன். அதற்குத்தான் சகோதரர் விஜய் அவர்கள் தகுதியானவர்கள். மோடி அவர்களிடம் நீங்கள் கூஜா தூக்கினால் நாளையே ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராகலாம், நாளையே ஒன்றிய அமைச்சராகலாம். அதை விட்டுவிட்டு இப்படி செய்து கொண்டிருந்தால் எப்படி நியாயம் என்பதை முதலில் சிந்தனையோடு பேச வேண்டும். திமுகவை மேடை போட்டு ஏசினால் மட்டுமே செல்லாத ஓட்டுக்கள் கூட உங்களுக்கு விழும். இல்லை என்றால், நீங்கள் திமுகவை பேசவில்லை என்றால் நிச்சயமாக இந்த தேர்தலிலே டெபாசிட்டை இழந்து ஓடச் செய்வீர்கள். அதை தெரிந்து கொண்டுதான் ஒவ்வொரு மேடைக்கும் திமுகவை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் திமுகவை பேசுவதை நிறுத்திவிட்டு தங்களுடைய ஏதாவது, அதாவது அந்தந்த பூத்துக்கும் BL BL2 நிர்வாகிகளை போடும் வேலையை பாருங்கள். 2031 தேர்தலிலே களம் உங்களது என்று மீண்டும் சொல்லிக்கொண்டு வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.